சொத்தின் வில்லங்க சான்றிதழைப் போல இனி பட்டா வரலாற்றையும் தெரிந்து கொள்வதற்கான வசதியை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ளது.
முன்பெல்லாம் பல்வேறு இன்னல்களுக்கு இடையேதான் பட்டா பெற முடிந்தது. ஆனால் தற்போது அனைத்துமே டிஜிட்டல் மயமான நிலையில் பட்டா பெறுவது, பட்டா மாறுதல் செய்வது உள்ளிட்ட பத்திரப்பதிவு பணிகள் எளிமையாக்கப்பட்டுள்ளன. அதேபோல் தற்போது பத்திரப்பதிவு செய்தவுடன் உட்பிரிவு இல்லாத சொத்துக்களுக்கு உடனடி பட்டா மாறுதலும் செய்யப்படுகிறது. மேலும் சொத்து பற்றிய உரிமை விவரங்களை மக்கள் எளிதாக அறிந்து கொள்ளும் வகையில் தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறை புதிய ஆன்லைன் வசதியை அறிமுகப்படுத்த உள்ளது. அதன்படி ஒரு சொத்தின் உரிமையாளர் யார், அவரது பெயர் என்ன, இதற்கு முன்பு இந்த சொத்து யார் பெயரில் இருந்தது என்பதை பத்திரப்பதிவுத்துறை வழங்கும் வில்லங்க சான்றிதழ் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் ஒரு சொத்தின் தற்போதைய உரிமையாளரை வருவாய்த்துறை மூலம் பட்டா மூலமும் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் பட்டாவில் பத்திரப்பதிவுத்துறை வழங்கும் வில்லங்க சான்றிதழ் போல் அனைத்து விவரங்களையும் பரிமாற்றங்களையும் தெரிந்து கொள்ள முடியாது. அதற்கு தீர்வு காணும் வகையில் தமிழ்நாடு அரசு தற்போது பட்டா வரலாறு என்கிற புதிய சேவையை பொதுமக்களுக்காக கொண்டு வந்துள்ளது. இந்த பட்டா வரலாறு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் உள்ள பதிவுகளிலிருந்துதான் எடுக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.